அன்பு தமிழ் சொந்தங்களை T2 சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இன்னும் சொன்னால் பேன் கார்டு, இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, கிழிஞ்சிடுச்சு, இல்லை கரையாக போயிடுச்சு, இல்லை தீயில எரிஞ்சு போச்சு, ஸோ அது வந்து வளைஞ்சு போச்சு, இன்னும் நிறைய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்குமா? இதை வந்து எப்படி நம்ம வந்து புதுசாக நம்ம அப்ளை பண்ணலாம், எப்படி எங்கேருந்து வாங்கலாம், இது என்ன உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக இந்த சூப்பர் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புது பான் கார்டு யாருக்கும் எல்லாரும் வந்து இப்போ ஒரு நாளில் இப்போ கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு வந்து பெரிய சிக்கலாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு தடவை ரேஷன் கார்டு எடுத்துட்டோம்னா ரெண்டாவது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போய் பதிவு பண்ணோம்னு சொன்னாக்கா 15 நாள் 20 நாள் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆதாருக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில், இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் பேங்க்கில், இந்த மாதிரி பேங்க்கில் போய் நம்ம வந்து KYC பண்ணி தான் நம்ம வாங்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆதார், பேன் கார்டு, ரேஷன் கார்டுலாம் வந்து ஸ்கேன் பண்ண முடியல. உங்களுடைய ரேஷன் கார்டு, பேன் கார்டு வந்து பழைய கார்டாக போயிடுச்சு, 10 வருஷத்துக்கு அப்புறம் அப்டேட் பண்ணணும். இன்னும் சொல்ல போனாக்கா ரேஷன் கார்டில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ண முடியல. இன்னும் சொல்லப்போனால் வீணாக போயிடுச்சு, தீயில கருகி போச்சு, மடங்கிட்டீங்க, இப்படிலாம் ஒரு காரணம் இருக்கும்போது ப்ரௌசிங் சென்டரில் ஒரு எளிய வழியை இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, உங்கள் மொபைல் நம்பரை வந்து இந்த கார்டில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ரேஷன் கார்டை வந்து கார்டில் வந்து நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பழசு வந்து கொஞ்சம் வளையம் லேசாக, இப்போ வந்து கார்டு சைஸில் ஒரு 2 mm சைஸில் வந்து ஒரு திக்கான ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேன் கார்டு வந்து அப்போ வந்து பேப்பரில் இருக்கும், லேமினேஷன் நம்ம பண்ணி வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே அளவில் வந்து வேர்ல்டு அளவில் வந்து ஐடி கார்டு மாதிரி இப்போ வந்து திக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆதாரை பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி தான் வரும், அதை நம்ம லேமினேஷன் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திக்கான கார்டாக வருது, பர்ஸில் வச்சுக்கிறது எளிது, உடையாது, இது மாதிரி கிளியாது, இன்னும் சொல்ல போனாக்கா கரைப்படாது. மலையில் கூட நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி கொடுக்கறதுனால இந்த எளிமையான வழிக்கு வந்து உங்களுடைய ப்ரௌசிங் சென்டரில் 100 ருபீஸ் வந்து கட்டணத்தை வாங்கிக்கிட்டு அனைத்து ப்ரௌசிங் சென்டர்லேயே இதை வந்து உங்களை அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 10 மினிட்ஸில் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. 100 ருபீஸ் கட்டணம் வாங்கிக்கிறாங்க. இது வந்து நீங்கள் பேங்க்கில் போயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் போய் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் காலங்க உங்களுக்கு ஆகும். அப்படிங்கிறதுனால அனைத்து ப்ரௌசிங் சென்டரை உங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. உங்களோட டேமேஜ் கார்டை மாற்ற நீங்கள் தயாராக இருக்கீங்களா? இது மாதிரி சூப்பரான வீடியோ நீங்கள் பார்த்து ரசிக்கணும். T2 சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.